பீஃப் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். அது கூட 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலரி விடுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுமே 3 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து மசிஞ்சு வரணும். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு செய்யும் போது. வீட்லேயே அரைச்சி வச்ச மிளகாய் தூள் அது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கே இப்போவே வந்து ரொம்ப கலராகவும் நல்லா பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தான் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீஃபை வந்து சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ வந்து பீஃப் வேகிறதுக்காக நான் ஒரு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து புதினா ஆட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக உப்புலாம் கரெக்ட் பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 விசில் வர வைக்கிறோம் விடுங்க. ஏன்னா 10 விசில் வந்தால் தான் வந்து பீஃப் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா இப்போது இன்னும் கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வைங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பீஃப் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.